நண்பர்களுக்கு வணக்கம். படித்ததில் பிடித்தது சாமி போட்ட முடிச்சு பகுதி 1. அவர்களுடைய பஸ் திருத்தணியை அடைவதற்குள் பொழுது சாயத் தொடங்கிவிட்டது. மாப்பிள்ளை வீட்டவர்கள் எடுத்து நடத்தும் கல்யாணம். எனவே அவர்கள் எல்லாவற்றையும் கவனிக்க முன்னதாகவே வந்துவிட்டிருந்தனர். எல்லோருக்கும் வசதியாக தங்குவதற்கு தேவஸ்தான தங்குமறைகள் வாடகைக்கு எடுக்கப்பட்டு தயாராக இருந்தன. பெண் வீட்டவர்கள் ஒரு பகுதியிலும் மாப்பிள்ளை வீட்டவர்கள் எதிர்ப்பகுதியிலும் தங்குவது என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பஸ்ஸிலிருந்து பெட்டி படுக்கைகளை ஆட்கள் இறக்கி எடுத்து வர அவர்களுக்கு பின்னால் மாதங்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள். எல்லாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி உள்ளே போயிடு, சொன்னதை கேட்டாதானே. இன்னைக்கு கூட பெல் பாட்டமும் டாப்ஸும் போட்டுக்கணுமா? மாதங்கியை போல் நூல் புடவையாவது சுத்திக்கிட்டு வந்திருக்க கூடாது. கடுகடுத்து கொண்டு பெண்ணை பெற்ற சுமதி பெல்பாட்டம் தரித்த மகளுக்கு பின்னால் வேகமாக நடந்து கொண்டிருந்தாள். இந்த அறை எங்களுக்கு 2 படுக்கைகள் இருக்கு, அதனாலே எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் என்று உறவினர்களும் நண்பர்களும் அறைகளை தேர்ந்தெடுப்பதில் அவசரப்பட்டு கொண்டிருந்தனர். பெட்டி படுக்கை, கூஜா, டம்ளர், கூடைகளெல்லாம் ஒழுங்காக வந்து சேர்ந்தனவா என்று மேற்பார்வையிடும் வேலை மாதங்கிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. தங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அறைக்குள்ளே சாமான்களை வைத்துவிட்டு போனதும் அவைகள் ஒரு முறை எண்ணி பார்த்தாள். ஜெயந்தியின் ஒப்பனை பொருட்கள் கொண்ட VIP பெட்டி உள்பட எல்லாம் சரியாக வந்து சேர்ந்து விட்டிருந்தன. பெரியம்மா சுமதிக்கு பஸ் பயணம் என்றாலே கால்கள் வீங்கிக் கொண்டு விடும் என்பது அவளுக்கு தெரியும். பரபரப்புடன் ஒரு பெட்டியை திறந்து சுத்தமானதொரு விரிப்பை எடுத்து அறைக்குள் கிடந்த படுக்கையின் மீது விரித்து தயாராக்கினாள். அப்பாடா, ஒரு 10 நிமிஷமாவது படுத்துக்கிறேன். ராத்திரி சாப்பாட்டுக்கு அப்புறம்தான் பரிசமும் நலங்கும் வச்சுக்க போறாங்க. என்னால் மண்டபத்துக்கும் இந்த அறைக்கும் பல தடவை நடக்க முடியாது. நீ ஒரு டிஃபன் செட்டில் சாப்பாட்டை எடுத்து வந்து எனக்கு பரிமாறிட்டு பிறகு போய் மற்றவங்களோட சாப்பிட்டு வரலாம். அப்படியே பெரியப்பா எந்த அறையில் இருக்காருன்னு கண்டுக்கிட்டு வந்துடு. எங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கிற அறையை எடுத்துக்கோங்கன்னு கரடியாக கத்திருக்கேன். ஒரு அவசர போதுக்கு இவரை தேடணும்னா. பெருமூச்சிருந்தபடி கட்டிலின் மீது சாய்ந்து கொண்டாள் சுமதி. நான் கூட அங்கே போக போறதில்ல, உங்களோட இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். இப்போ எல்லோரும் என்னை முறைக்க வேணாம், ஜெயந்தி பிடிவாதம் செய்தாள். பெரியம்மாவின் உத்தரவுகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லாவிட்டால் அவள் பொரிந்து கொட்டி விடுவாள். மாதங்கி அவசரமாக முகத்தை கழுவி துடைத்து கொண்டு பொட்டு வைத்து கூந்தலை வாரி முடித்து கொண்டாள். பஸ் பயணத்தில் அலங்கிவிட்டிருந்த புடவையை களைந்துவிட்டு தன் சிறு பெட்டியில் கொண்டு வந்திருந்த வாயில் சேலை ஒன்றை எடுத்து உடுத்தி கொண்டாள். அது சமயம் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஒரு இளம்பெண் உள்ளே வந்தாள். எல்லாரையும் முதல்ல சாப்பிட வர சொன்னாங்க அத்தை. பெண்களுக்கு தலைக்கு வச்சுக்க பூ கொடுத்து அனுப்பியிருக்காங்க. புன்னகைத்தபடி கையில் சுமந்து வந்த மல்லிகை பூ பந்தொன்றை மேஜையின் மீது வைத்தாள். கல்யாண பெண்ணை பார்க்கணும், நீங்க தானே சம்மந்தி அம்மா? கேட்டுக்கொண்டே நின்றுவிட்டாள் அவள். சுமதி திரும்பி பார்த்தாள். அருகில் உட்கார்ந்திருந்த மகளை காணவில்லை. குளியலறை கதவு சாத்தப்பட்டிருந்தது. உள்ளே குழாயில் தண்ணீர் ஓடும் சப்தம் கேட்டது. குளிக்கிறா, பஸ்ல வந்த களைப்பு வேற. செத்த பொறுத்து பரிசம் இருக்கே, அப்போ பார்க்கலாம். எரிச்சலை அடக்கி கொண்டு மெலிதாய் சிரித்தாள். வந்தவளின் முகம் சுருங்கி போனது. சரி வரேன், சாப்பிட மண்டபத்துக்கு வந்துருங்கோ. அவள் விரைந்து விட்டாள். சுமதி மேஜையிலிருந்த பூப்பந்தை அசட்டையாக பார்த்தாள். அவளுக்கு கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. சம்மந்தி அம்மா பலே கருமையா இருக்காங்களே, ஒரு பூப்பந்தில் பெண்ணுக்கு தலையலங்காரம் செய்துட்டு நம்ம எல்லோரும் வச்சுக்கணும்னு அனுப்பியிருக்காங்க. மாதங்கி, நீ ஒரு காரியம் செய், போய் அவங்கள பார்த்து பெண்ணுக்கு தலையலங்காரம் செய்ய கொஞ்சம் தனிப்பட பூ வாங்கிட்டு வர சொன்னேன்னு சொல்லு என்று உத்தரவிட்டாள். மாப்பிள்ளை வீட்டவர்கள் தங்கியிருந்த பகுதிக்கு வந்ததும் மாதங்கிக்கு ஒரே தயக்கம். சம்மந்தியம்மாள் எந்த அறையில் தங்கியிருக்காங்க என்று கேட்டுக்கொள்ளவில்லை. முதல் இரண்டு அறைகளின் கதவுகள் சாத்தப்பட்டிருந்தன. உள்ளே ஆண்களின் பேச்சுக்குரல் கேட்டது. மூன்றாவது அறைக்கதவு ஒரு கழித்த நிலையில் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அதன் முன்னால் சிறிது அச்சத்துடன் நின்றாள். உள்ளே இருந்த விசிறி சுழலும் சப்தம் மட்டும்தான் வந்தது. மெல்ல விரல்களால் கதவை லேசாக தட்டினாள். யாரது? அதட்டலாக எழுந்த ஆண்குரலை கேட்டதும் அதிர்ந்து போய்விட்டாள். கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த அவனை கண்டதும் முகம் சிவந்து நெஞ்சு பதற பேசத் தோன்றாது மௌனியாகிவிட்டாள். நீல ஷர்ட்டும் பட்டுக்கரை வேட்டியுமாக மண்டபத்துக்கு கிளம்ப தயாராகிவிட்டிருந்த ஹர்ஷன் பெண் பார்க்க வந்த அன்று இருந்ததை விட திடீரென்று ஒரு பிடி உயரமாகிவிட்டது போன்ற மலைப்பு அவளுக்கு. சம்மந்தி அம்மாளை பார்க்கணும் மென்று விழுங்கினாள். காலோடு தலைவரை அவளை உற்று பார்த்த ஹர்ஷன் சிரித்து விட்டான். ரொம்ப அவசரமோ? அந்த கடைசி அறையில் இருக்காங்க, போய் பார். கையை காட்டிவிட்டு உள்ளே சென்று விட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் அவன் சிரித்து கொண்டு பேச மாட்டானா? இன்னும் ஒரு சில வினாடிகள் அவன் அவள் எதிரே நின்று கொண்டிருக்க கூடாதா? ஒரு வினோதமான ஏக்கம் உள்ளத்தில் எழுவதை உணர்ந்தாள். ச்சே, இதென்ன ஆசை! இன்னும் கொஞ்ச நேரத்தில் பரிசம், விடிந்தால் கல்யாணம். நாளை இந்த நேரத்தில் ஜெயந்தியோட தேனிலவுக்கு புறப்பட்டு விடுவான். ஜெயந்திக்கு கணவனாக போகிறவனை பார்த்து இப்படி வக்கிரமாக ஒரு ஆசையா? உள்ளத்தையும் உடலையும் ஒருங்கே குலுங்கி இனம் காணாத உணர்வை உதறிவிட்டு கொண்டு அவள் அந்த கடைசி அறை பக்கம் வந்தாள். அறையின் கதவு மூடியிருந்தது. சிறிது தயங்கிவிட்டு மெல்ல தட்டினாள். கதவை திறந்து கொண்டு வெளிப்பட்ட சம்மந்தி அம்மாள் கஸ்தூரி அவளை வியப்போடு பார்த்தாள். ஜரிகை கரை போட்ட காஞ்சிபுரம் பட்டு சேலையில் கழுத்தும் காதும் மின்ன சம்மந்தி அம்மாள் பந்தலுக்கு வேண்டிய அலங்காரத்தில் பாந்தமாகவே இருந்தாள்.
உன்னை நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறேனே. ஆமாம், இப்ப ஞாபகம் வருகிறது. நீ மிஸ்டர் தயானந்தின் தம்பி மகள் தானே? அப்படித்தான் அன்னைக்கு அறிமுகம் செய்து வச்ச நினைவு. உள்ளே வாமா, பரிவுடன் அழைத்தாள். கம்மென்று அறைக்குள்ளே சந்தனம் மல்லிகையின் கலவை வாசனை கல்யாண மண்டபத்துக்குள் புகுந்துவிட்டது போன்ற நினைவில் ஏக்கம் நெஞ்சை இறுக்க உள்ளே சென்றாள். பெண்ணுக்கு தலையலங்காரத்துக்கு பூ வாங்கிட்டு வர சொன்னாங்க. மூலையிலிருந்த பூக்கூடையை பார்த்தபடி சொன்னாள். அனுப்பி வைக்கத்தான் நினச்சேன், அதுக்குள்ள 1000 வேலைகள். வேண்டிய பூவை எடுத்துட்டு போ சொல்லிக்கொண்டே பந்து பந்தாக மல்லிகை கனகாம்பர மலர்களை ஒரு தட்டில் நிறைத்து அவளிடம் கொடுத்தாள். நீயும் நிறைய வச்சு கொண்டு வாமா, புன்முறுவலித்தாள் கஸ்தூரி. பூத்தட்டை கொண்டு வந்து அறைக்குள் வைத்துவிட்டு நிமிர்வதற்குள் பெரியம்மா படுக்கையிலிருந்து முனகினாள். சட்டுன்னு போய் சாப்பாட்டை எடுத்து கொண்டு வந்துடு, பிறகு மற்ற விஷயங்களை கவனிக்கலாம். நிற்க விடாது அவளை அடுத்த பணிக்கு ஏவினாள். கல்யாண மண்டபத்துக்கு டிஃபன் செட்டை தூக்கி கொண்டு நடந்த மாதங்கியின் மனம் கனத்தது. அவளுக்கு மட்டும் பெற்றோர்கள் உயிருடன் இருந்திருந்தால் இப்படி எடுபிடியாளாக பெரியம்மாவுக்கு நாள் முழுவதும் ஓடிக்கொண்டிருப்பாளா? பெண் பார்க்க வந்த அன்றே அவளுக்கு சம்மந்தியம்மாள் கஸ்தூரியை பிடித்து விட்டிருந்தது. தாயை பார்ப்பது போல ஒரு தனி அன்பு மனதில் சுரந்ததை உணர்ந்தாள். பிள்ளையின் தாயார் படிச்சவங்க, வேலை பார்த்து கொண்டிருக்காங்க. பெருமையாக பேசினாள் சுமதி. வேலைக்கு போகும் மாமியாரா? எனக்கு வேண்டாம். வீட்டு வேலை முழுவதையும் என் தலையில் தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. எடுத்த எடுப்பிலேயே ஜெயந்தி முட்டுக்கட்டை போட்டாள். மாமியாரோட இருக்க பிடிக்கலன்னா நீ உன் புருஷனோட தனி குடித்தனம் செய்ய புறப்பட்டு விடுறது கல்யாணத்துக்கு பிறகு சிந்திக்க வேண்டிய சங்கதி. மாப்பிள்ளையை பார்த்துட்டு பேசலாம். அம்மா அதட்டி மகளை அடக்கிவிட்டிருந்தாள். அடுத்தபடியாக அவர்கள் வீட்டுக்கு பையனை பார்க்க போயிருந்தவர்கள் திரும்பிய போது வாயூறி போனார்கள். பெரியப்பா மிகவும் சந்தோஷமாக தலையாட்டினார். ஹர்ஷன்னு பேரு, அதுக்கு ஏத்தாப்புல ராஜாவாட்டமா பையன் நல்லாவே இருக்கான். நல்ல படிப்பு, கை நிறைய சம்பளம், தாயாருக்கு ஒரே பிள்ளை, கார் வீடுன்னு வசதியான குடும்பம். வரதட்சணை வாங்குற பழக்கம் இல்லையாம் அவங்களுக்கு. பெண்ணை பிடிச்சிட்டா நமக்கு இது பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்வேன் ஆர்ப்பரித்தார். பையனுடைய ஃபோட்டோ இருந்தா கொடுங்க, கிராமத்தில் இருக்கிற என் மாமாவுக்கு அனுப்பி வைக்கணும். வீட்டுக்கு பெரியவர் அவர், ஆசி ரொம்ப முக்கியம்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜெயந்தி முதலில் போட்டோவை பார்த்துவிட்ட பிறகு பேசிக்கலாம். சவால் விடும் தோரணையில் சட்டை பையிலிருந்த ஒரு புகைப்படத்தை முன்னரை மேஜை மீது வைத்தார். நாற்காலியில் சாய்ந்தபடி கதை புத்தகம் ஒன்றில் ஆழ்ந்து விட்டிருந்த ஜெயந்தி சட்டென்று எழுந்து வந்து ஆவலுடன் அதை பார்க்க முற்படவில்லை. ஆனால் மாதங்கியினால் ஆவலை கட்டுப்படுத்த இயலவில்லை. அசட்டையாக படத்தை பார்த்துவிட்டு ஜெயந்தி எழுந்து உள்ளே போய்விட்டாள்.
யாரும் இல்லாத சமயம் மெல்ல அதை எடுத்து மாதங்கி பார்த்தாள். பார்த்து கொண்டே நின்று விட்டாள். விளக்கு அணைக்காம முன்னறையில என்ன செய்யற? பெரியம்மா கூவிய போதுதான் விழிப்பு ஏற்பட்டது. புகைப்படத்தை பார்த்தபோதே அவளுக்கு அவனை பிடித்து விட்டிருந்தது. பெண் பார்க்க அவனும் தாயாரும் மற்றவர்களுடன் வந்தபோது உள்ளே நுழைந்தவனைக் கண்டு அப்படியே மெய்மறந்து போனாள் மாதங்கி. ஆனால் அவனுக்கு ஜெயந்தியை ரொம்ப பிடித்து போயிற்று. உடனடியாக திருமண நாள் வைத்தாகிவிட்டது. விரைவில் திருத்தணியில் கல்யாணம் என்றும் ஏற்பாடாகிவிட்டது. அந்த சில தினங்களில் அவன் இருமுறை அவர்கள் வீட்டுக்கு வந்து போனான். எத்தனையோ தடவைகள் தொலைபேசியில் ஜெயந்தியை அழைத்து பேச முற்பட்டான். ஆனால் ஜெயந்தி வேடிக்கையான பெண். பட்டும் படாமலும் மிகவும் அசட்டையாக வல்லவோ இருக்கிறான். ஏன்? சாப்பாடு முடிந்ததும் அடுத்தபடியான ஏற்பாடுகள் துரிதமாக நடந்தன. பரிசம் போட காத்திருக்காங்க. பெண்ணை அழைச்சிக்கிட்டு எல்லோரும் மண்டபத்துக்கு வாங்க. அதே இளம்பெண் ஓடி வந்து அறிவித்தாள்.
இரவு நிகழ்ச்சிகளுக்கென்று தயாராக வைத்திருந்த புடவையை பெட்டிக்குள்ளிருந்து மாதங்கி எடுப்பதை பார்த்த பெரியம்மா எரிந்து விழுந்தாள். உன் அலங்காரம் பிறகு இருக்கட்டும், ஜெயந்தி தன் தோழி தலையலங்காரம் செய்து விடுவாள்னு சொல்லிவிட்டு தலைஜாமான் பூ எல்லாத்தோடும் போனவள் இன்னும் வரல. நாழியாச்சுன்னு சொல்லி சீக்கிரம் அலங்காரத்தை முடிச்சுட்டு வர சொல்லு. முதல்ல நாங்கெல்லாம் மண்டபத்துக்கு போயிடுறோம். நீ உடுத்திக்கிட்டு பத்திரமா கதவை பூட்டிக்கிட்டு வந்து சேரு, புரிஞ்சுதா? அதட்டினாள். ஏழாவது எண் அறையை தொட்டதும் திறந்து கொண்டது. ஆனால் அங்கே யாரும் இல்லை. பதற்றமாக வரிசையாக இருந்த ஒவ்வொரு அறையிலும் தேடினாள். ஜெயந்தியை எங்குமே காணவில்லை. எங்கே போயிருப்பாள் இந்த சமயம்? மாதங்கிக்கு பயத்தில் வாய் உலர்ந்து போயிற்று. நெஞ்சம் படபடத்தது. என்னம்மா, என்ன இங்கே நின்றுக்கிட்டு? விசாரித்தபடி அங்கவஸ்திரத்தை தோளில் போட்டுக்கொண்டு வெளிப்பட்ட பெரியப்பா கதவை பூட்டினார். ஜெயந்தி அக்காவை தேடிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா சொல்ற? தலைக்கு ஜோடனை செய்துவிட்டு வர தன் சிநேகிதியின் அறைக்கு போவதாக சொல்லிவிட்டு போன ஜெயந்தி அக்காவை அங்கே காணலை, எங்கேயும் காணலை. தேடி தேடி ஓஞ்சி போனேன். மாதங்கிக்கு அச்சத்தில் வார்த்தைகள் தடுமாறின. நெசமாவா சொல்ற? திகிலில் உறைந்து போய் நின்றுவிட்டார் பெண்ணை பெற்ற தந்தை தயானந்தன். சாமி போட்ட முடிச்சு விரைவில் இணையும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.